எல்லாம் வல்ல திருப்போரூர் முருகப்பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலும் தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குருவருளாலும் இந்த Navarathri பெருவிழாவிலே சென்னை தர்மபுர ஆதீன சமய பிரச்சார நிலையத்திலே வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் என்ற தலைப்பிலே Navarathri பெருவிழா உரையை இப்போது துவங்குகின்றோம். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன். இந்த வார்த்தையை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். எங்கேருந்து எடுத்தோம்னா அபிராமி அந்தாதி. நவராத்திரிக்கு அபிராமி அந்தாதியுடைய ஒரு சொற்றொடை எடுத்து பேசுறதுன்றது ரொம்ப விசேஷமானது. எல்லாருமே தான் வாழறோம். அப்போ அதில் வாழும்படி என்ன இருக்குது நமக்கு? வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன், மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று. இதுதான் ரொம்ப முக்கியம். வாழறது நம்ம முக்கியம் இல்லை, மற்றவங்க விழக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் முக்கியம். அதை தான் இந்த நம்ம சமயக்கல்வி வந்து நமக்கு சொல்லித்தருது. ஏன் மற்றதை நம்ம படிக்கிறதோட சமயக்கல்வியை சேர்த்து படிக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, நம் வெளி தோற்றம் வேறு, உள் தோற்றம் நமக்கு வேறு. ஒவ்வொரு மனிதருக்கும் இருவேறு சிந்தனைகள் உண்டு. ஒன்று வெளிப்புறமாக நாம் நடந்து கொள்வது ஒரு செ ஒரு ஒரு செயல் ஒன்று, உள்புறமாக நடப்பது ஒன்று. எப்பொழுது நமக்கு உள்ளொளி வேலை செய்ய ஆரம்பிக்கிறதோ நாம் அப்போது நல்ல சிந்தனைகளை அடைவோம். சரி, அந்த நல்ல சிந்தனைகளை உடனே கிடைச்சிருமா? கிடைக்காது. அப்போ எப்போ கிடைக்கும்? அதுக்கு தான் சொல்கிறாரு, மனத்தே ஒருவர் வீழும்படி அன்று. அதாவது அடுத்தவனுக்கு நம்ம கெடுதல் நினைக்காம இருக்கிறதே ஒரு ஒரு இதுதான். அப்போ இது என்ன நிலை? இந்த இந்த பாட்டுக்கோட தலைப்பே என்னன்னா, அபிராமி அந்தாதியில் யோக நிலைன்னு பேர். ஆச்சரியமாக இருக்குது. ஒரு யோக நிலையில் வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வருதுன்னா என்ன அர்த்தம்? இந்த ஒரு பாட்டை படித்தாலே நமக்கு வந்து சிந்தி, அதாவது சிந்திப்பவர்க்கு அப்படின்னு ஒரு வார்த்தை வரும் அபிராமி அந்தாதியில். அந்த சிந்தனை, இறையோட சிந்தனை நம்ம இருக்கும்போது தான் நமக்கு சிறந்த சிந்தனை நமக்கு வரும்போது தான் நாம் இறைவனை நோக்கி நகர முடியும். இறைவனை நோக்கி நாம் ஒரு அடி எடுத்து வச்சோம்னா இறைவன் நமக்கு இரண்டு அடி எடுத்து வைப்பார் நம்ம நோக்கி. இதை எப்படி நமக்கு கண்டுபிடிக்கிறது? முதல்ல நவராத்திரியை பற்றி ஒரு மு ஒரு சின்ன விஷயம் நம்ம பார்ப்போம். Navarathri என்பது ஒன்பது நாட்கள், நம்ம எல்லாருக்குமே தெரியும். பத்தாவது நாள் தசமி, விஜயதசமி. ஆனால் ரொம்ப அதிசயமாக உலகத்தில் நிறைய அதிசயம் இப்போ நடக்குது. அதில் ஒரு அதிசயமாக இந்த Navarathri பத்து நாள் வந்துடுச்சு.
அதில் மூணு மூன்று நாட்களாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். துர்கைக்கு மூன்று நாள், லக்ஷ்மிக்கு மூன்று நாள், சரஸ்வதிக்கு மூன்று நாள். இதோட அர்த்தம் என்ன? இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி. இது என்ன சொல்லுதுன்னா, இச்சாசக்தின்றது என்னன்னா நம்ம நம்மளுடைய ஆசைகள். இச்சை என்ன ஆசை, இந்த ஆசைகள் தான் நம்ம ஒரு கிரியா, கிரியானா காரியம் செய்தல், நம்ம ஒரு காரியத்தை செய்யறதுக்காக தூண்டுறது. அந்த இச்சாசக்தியால் நம்ம அந்த காரியம் செய்யும்போது அது நற்காரியமாக அமைந்து நமக்கு ஞானத்தை கொடுக்கிறது. அதை நம்ம வலியுறுத்து தான் இந்த Navarathri. நவராத்திரியோட தத்துவமே என்னன்னா, அது சைவ நெறியிலும் ஒரு முக்கியமான விஷயம். இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தியை நாம் நோக்கி செல்வது என்பது நவராத்திரியோட ஒரு தாத்பரியம். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொம்மைங்களில் வரிசைகளில் ஓரறிவுலேருந்து ஆறறிவு உள்ள உயிரினங்கள் வரை சிலையாக வைத்திருப்பார்கள். சில பேர் ஒவ்வொரு படியிலையும் ஒரு ஒரு உயிரினம், ஒரு படி ஓரறிவு உள்ள உயிரினம், ஈரறிவு உள்ள உயிரினம், மூன்றறிவு உள்ள உயிரினம், நான்கறிவு உள்ள உயிரினம், ஐந்தறிவு உள்ள உயிரினம், ஆறறிவு உள்ள உயிரினம். ஆறறிவு யார்? நம்மளாம் ஆறறிவு. நம்ம எப்போ ஐந்தறிவு ஆவோம்? ஆறாவது அறிவு இல்லைன்னா நம்ம ஐந்தறிவு ஆகிடுவோம். நமக்கும் அந்த மற்ற ஐந்தறிவுக்கும் இல்லாத வித்தியாசம் என்னன்னா அதுதான். நமக்கு வந்து இறைவனை நோக்கி வழிபடுகின்ற அந்த சிந்தனை வந்து நமக்கு இறைவன் கொடுத்துருக்காரு. சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு வந்து நல்லா வாழணும், வீடு கட்டணும், சரவணா ஸ்டோரில் போய் துணி எடுக்கணும், லலிதா ஜுவல்லரியில் நகை எடுக்கணும், இதெல்லாம் தான் சார் என் வாழ்க்கை அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் வந்து வாழ்க்கையோட ஆரம்ப கட்டத்தில் நாம் செய்கிறது. ஆனால் நீங்கள் அந்த இறைவனை நோக்கி செல்லும்போது இறைவனை நோக்கி செல்லும்போது இந்த சிந்தனைகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். அதுதான் சொல்கிறது வாழும்படி ஒன்று. எப்படி வாழணும்னு தான் சொல்கிறது. நமக்கு ஆன்மீக கல்வி, சமய கல்வி என்ன சொல்லி தருதுன்னா, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது. உதாரணமாக நம்ம அப்பரை எடுத்துப்போம். அப்பர் ஒரு சைவ நெறி குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் என்ன பண்ணுறது, விதிவசத்தால் மாற்று சமயத்துக்கு போயிடுறாரு. மாற்று சமயத்தில் பல காலம் நம்ப மாட்டோம், கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஆண்டு காலம், எண்பது வயசு வரலாம் அவர் மாற்று சமயத்தில் தான் இருந்தார். எழுபத்தெட்டு எண்பது ஆண்டுகள், எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது ஆண்டுகள் கிட்டத்தட்ட மாற்று சமயத்தில் தான் இருந்தார். மாற்று சமயத்தில் இருந்தவர் மீண்டும் அவரது தமக்கையார் திலகவதியாரோட இடைவிடாத பிரார்த்தனை, திருவதிகை சிவபெருமானிடம் தினம்தோறும் வேண்டுவார், என் தம்பியை எப்படியாவது நம்ம சமயத்துக்கு இழுத்துன்னு வந்துடுங்க. சுவாமிகிட்ட வேண்டி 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 ஒரு நாள் சூளை கொடுத்து திரும்பவும் குடும்ப ஞாபகம். நமக்கு எப்போ குடும்ப ஞாபகம் வரும், கடவுள் ஞாபகம் வரும்? கஷ்டம் வரும்போது தான் கடவுள் ஞாபகம் வரும். அந்த மாதிரி சூளை கொடுத்தோன்னு, சூளை என்ன என்னன்னா வயிற்று வலி, தாங்க முடியாத வயிற்று வலி.
தேவாரத்தில் இல்லை அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றில் இரண்டு இடத்துல வயிற்று வலி உண்டு. இரண்டு இடத்தையும் சரிப்படுத்தியது விபூதி திருநீறு தான். எங்கன்னா ஒன்று திருவதிகை வீரட்டத்தில் அப்பர் வந்து வேண்டும் போது திலகவதியார் வீரட்டேஸ்வரோட விபூதியை எடுத்து வயிற்றில் தடவிதான் அவரோட அந்த வெப்பு நோயை தீர்க்கிறாங்க. இன்னொன்று மதுரையில் பாண்டிய மன்னன் வெப்பு நோயால் ஆட்கொண்ட போது திருஞான சம்பந்தர் ஒரு பக்கமும் மாற்று சமயத்தவர் மறுபக்கமும் இருந்து சைவத்தை மேன்மை கொள்ள மங்கையர்க்கரசியாரால் அழைக்கப்பட்ட சம்பந்தர் பாண்டிய மன்னனின் வலது பக்கம் விபூதியை தடவவும், மாற்று சமயத்தவர் தங்களுடைய மயிர் பீலியால் மன்னனுடைய இடது பக்கத்தை தடவவும், இந்த பக்கத்து வழிதான் குறைந்ததை தவிர அந்த பக்கம் வலி குறையவில்லை. அங்கும் விபூதிதான் திருநீறு தான் வெப்பு வெப்பு நோயை தீர்த்தது. அதனால் நீரில்லா நெற்றி பாழ்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. நீரில்லா நெற்றி பாழ். நம்ம எப்பவுமே என்ன பண்ணோம்னா திருநீரோட தான் இருக்கணும். திருநீர் எதுன்னா ஒரு மங்கள பொருள். அதனால தான் திருநீற்று பதிகண்ணே ஒன்று பாடியிருக்காங்க. இப்போ நம்ம அப்பருக்கு வருவோம். இப்போ அப்பர் சமயத்தை மாற்று சமயத்துலேருந்து சைவ சமயத்துக்கு வந்துட்டார். வந்த உடனே அவர் உங்களுக்கே தெரியும், எல்லா பல தலங்களை தரிசித்து கொண்டு பெண்ணாடத்துக்கு போனார். பெண்ணாடகம்னு ஒரு தலம். இப்போ பார்த்தீங்கன்னா திருத்தூங்கானை மாடன்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது, பெண்ணாடகம் கோயில்னு சொன்னால் தான் தெரியும். அங்கே போன உடனே சாமி கிட்ட கேட்குறாரு, நான் சைவ சமயத்துக்கு வந்துட்டேன், அதனால் சூலமும் இடபக்குறியும். அது என்னென்னா சைவ சமயத்தில் ஆழ்ந்து செல்பவர்களுக்காக இடப்படுகின்ற ஒரு சிவ முத்திரை. ஒரு பக்கம் சூளக்குறியும் ஒரு பக்கம் இடபக்குறி. இடபம்னா பசு, காளை வாகனம், சிவனோட வாகனம். அந்த வாகன அந்த பொறியை வாங்கி கொள்கிறார். ஸோ நம்ம வந்து சமயத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னுட்டு. ஆனால் நம்ம வயசானால் கொஞ்சம் யோசனை வரும், நம்ம பண்ணது சரியா தப்பான்னு. இவ்வளோ நாள் எப்படி இருந்தோன்னு இல்லை, இப்போ எப்படி இருக்கோன்றதுக்கு அவருக்கு சந்தேகம் வந்துடுச்சு. சிவபெருமான் நம்மை ஏற்றுக்கொண்டு விட்டாரா? ஏன்னா நம்ம இவ்வளோ வருஷம் அங்கே இருந்துட்டோம், இங்கே வந்திருக்கோம், எப்படி அவர் ஏற்றுப்பார்? நம்ம தான் குறியை குத்திக்கணும், சிவன் குத்தலை, ஒரு பூதகணத்தை அம்சம் தான் குத்தினார். இருந்தாலும் அவருக்கு சந்தேகம், சரி என்ன பண்ணலாம்? அப்போ தான் சக்தி முற்றம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்தலம் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா கும்பகோணம். எல்லாருக்கும் பட்டீஸ்வரம் கோயில்னா தெரியும். ஏன்னா துர்க்கைக்கு போய் நம்ம பரிகாரம் பண்ணிட்டு இருக்கோம், சுவாமியை விட்டுறோம் தேனுபுரீஸ்வரரை. பல கோயிலில் இப்போ இருக்க சிக்கல் என்னென்னா, மூலவர் வந்து நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் மூலவர் சுவாமி தான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மற்ற சுவாமியை வழிபடணும். விநாயகர் முதல்ல வணங்கணும், அடுத்தது நந்தியம்பெருமான்கிட்ட நம்ம அனுமதி வாங்கிக்கணும். அடுத்தது மூலவரை போய் சுவாமியை போய் தொழணும். அதுக்கப்புறம் தான் அம்பாள், அதுக்கப்புறம் தான் மற்ற பரிவார தேவதை. இப்போ என்ன ஆச்சுன்னா, நம்மக்கிட்ட பக்தி ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதனால் எங்கே வந்து பலன் தராங்களோ நேராக அந்த சாமிக்கிட்ட போயிடுறாங்க. ஒரு முறை கொல்லிக்காடுன்னு ஒரு தலம் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா திருவாரூர் பக்கத்தில். அது என்னன்னா சனி பரிகார தலம்னு அது ஒரு பேர் வாங்கிடுச்சு. அது வந்து சுவாமி வந்து சிவன் தான், சனீஸ்வரர் இருப்பார், பொங்கு சனின்னு அது இருக்குது. என்ன பண்ணாங்கன்னா, நானும் என்னோட நண்பரும் போயிட்டு வணங்கறதுக்கு போனோம். உள்ளே நுழையும் போது நேராக சுவாமி இருப்பார், இடது பக்கமாக தான் சனீஸ்வரர் சன்னதி இருக்கும். நாங்கள் போயிட்டு நம்ம நேராக போனோம். அங்கேருந்து ஒருத்தர் ஒருத்தர் அந்த கோயிலோட பணியாளர் சொல்கிறாரு, இப்படி போகாதீங்க, சனீஸ்வரர் இங்கே இருக்காருன்னு. நான் சொன்னேன், நாங்கள் ஓனரையே பார்க்க போகிறோம், இவர் அப்புறம் வந்து பார்த்துக்கிறோன்னுட்டு. அவன் அப்படியே மேலே கீழே பார்த்தாப்புல. ஏன்னா சாமி கிட்ட இல்லாததை நீங்கள் போய் மற்றவங்கிட்ட என்ன வாங்க முடியும்? அவரே கொடுத்துட்டாருன்னா யார் தடுக்க முடியும்? அதனால் நம்ம இப்போ கோயிலில் பிரச்சனை என்னன்னா, எந்த பரிவார தேவையோ வச்சுட்டாலும் சரி, வழிபடுறதுல தப்பு இல்லை. சிவன் கோயில் எல்லா சன்னதியும் நம்ம வழிபடணும். ஆனால் சுவாமியை வழிபடாமல் மற்ற சுவாமிகளை போய் வழிபடுவது பலன் தராது. இந்த சந்தேகம் அப்பருக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம சாமி ஏற்றுக்கினாரா இல்லையா, நம்ம வாட்டுன்னு மாறிட்டோம், வந்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், பாடுறோம். இதில் என்னன்னா, அப்பரோட வார்த்தைக்கு அவ்வளவு ம ஒரு உண்டு, மதிப்பு உண்டு. என்னென்னா அவருக்கு வாகீசரனே பேர் கொடுத்தாங்க. வாக் வாக்கிலிருந்து வருவது வாகீசர். அவரோட பாடல்கள்லாம் நினச்சி பார்க்க முடியாது. பா விறகில் தீயினன் பாலில் படுநினைப்பை மறைய நின்றுள்ளான் மா மறைய நின்றுள்ளான் மாமணி சோதியன் உறவு கோல் நட்டு உணர்வு கேட்டினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. அந்த வார்த்தைங்கள்லாம் நீங்கள் தமிழில், இதுதான் தமிழ் தேவாரம்னா தமிழ் மறை. அந்த தமிழ் மறையை இப்போ யாருமே நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லித் தரதில்லை, நாமளும் கேட்கறதில்லை. நம்ம தருமபுரம் மடம் இருக்குது. அங்கே தருமபுரம் சுவாமிநாதன் ஒரு ஓதுவாமூர்த்தி இருந்தாங்க. அவர் பாடுறதெல்லாம் நம்ம எல்லாரும் போட்டு கேட்கணும். அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு போடணும். நான் இலங்கைக்கு போயிருக்கேன். இலங்கையில் நம்ப மாட்டீங்க, அத்தனை சைவ வீட்டிலையும் குழந்தைங்களும் பெரியவங்களும் நெற்றி நிறைய திருமண் திரு விபூதியிட்டு திருவாசகம் படிக்கிறார்கள், தேவாரம் படிக்கிறார்கள். அதுவும் பிரதோஷ காலத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் ஒன்றாக கூடி படிக்கிறார்கள். நம்ம ஊர் கோயிலெலாம் அப்படி கிடையவே கிடையாது. நானும் இப்போ சில கோயிலுக்கு பிரதோஷம்லாம் போயிருக்கேன். சுவாமியை சுற்றி வராரு. அவங்க என்ன நினச்சி பிரார்த்தனை பண்ணுறாங்கன்னே தெரியல, தப தபான்னு கீழே விழுறாங்க, சாமியை வணங்குறாங்களாம். நாலு நாலு முனையிலையும் சாமி நிற்கும்போது கீழே விழுந்து வணங்குறாங்க. அதனால் என்ன உபயோகம்? ஒருத்தர் மேலே ஒருத்தர் தான் விழணும். நமக்கு வந்து எப்படி வழிபாட்டுன்றதே முதல்ல இப்போ புரியாமல் போயிடுச்சு அந்த அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட. அதை சொல்கிறதுக்கே இன்னொரு ஆள் தேவைப்படுறது அநேகமாக. இப்போ அப்பருக்கு என்னாச்சு, அவர் வந்து சந்தேகம் வந்துடுச்சு, சுவாமி நம்மளை ஏற்றுக்கினாரா இல்லையா? சக்தி முற்றம் தலத்தில் அவர் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அமர்ந்திருக்கார். திடீர்னு ஒரு சந்தேகம், கண்ணசகர்றார், அப்படியே தூங்கிடுறார். நினச்சிக்கணும் என்னென்னு, சுவாமி நம்மளை ஏற்றுக்கினாங்களா இல்லையா அப்படின்னு தூங்கிடுறார். அப்போ சுவாமி கனவுல வரார். இவர் என்ன நினச்சி படுத்தாரு? சிவபெருமானே, நான் இவ்வளோ நாள் மாற்று சமயத்தில் இருந்து வந்தேன், இப்போ சைவ சமயத்துக்கு வந்துட்டேன். இந்த சைவ சமயத்தில் நான் வந்ததை நீங்கள் ஏற்றுக்கினீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? அப்படி ஏற்றுக்கிறது உண்மைன்னா நீங்கள் என் தலை மேலே கால் வச்சு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்ட்டார். எந்த நாயன்மாரும் இது வரலாம் மாதிரி கேட்டதில்லை. ஆனால் சுந்தரருக்கு சுவாமி தனது திருவடியை அவர் தலைமையில் வைத்திருக்கிறார். அறுபத்தி மூணு நாயன்மாரில் தேவாரம் பாடிய மூவரில் சுந்தரருக்கும் அப்பருக்கும் மட்டுமே சுவாமியோட திருவடி தீட்சை கிடைத்திருக்கிறது. சுந்தருக்கு எங்கே கிடைச்சதுன்னா சித்த சித்தவட மடம் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது கடலூர் பக்கத்தில். அந்த தலத்தில் சுந்தரர் படுத்து தூங்கும்போது இரவில் சுவாமி வயோதிகராக படுத்து அவர் காலை அவர் மேலே படுற மாதிரி திருவடி தீட்சை கொடுத்தார். அதே போல் அப்பருக்கும் அவர் திருவடி தீட்சை பெற வேண்டும் என்று நினைத்தார். அப்போ தான் அவருக்கு மனசு, சரி எனக்கு சுவாமி அனுகிரகம் கிடைக்கணும், எப்படி கண்டுபிடிக்கணும்? சுவாமி எப்பவுமே நேரில் வரமாட்டார். ஒன்று அசரீரியாக வருவார், அல்லது எதுவும் ஏதாவது ஒரு குறிப்பு மூலமாக நம்ம உணர்த்துவார். ஆனால் கட்டாயம் அருளாளர்கள் ஒரு முறையேனும் சிவகாட்சியை, சிவ கைலாய காட்சி என்று சொல்வார்கள், சுவாமியும் அம்பாலும் விடைமேல் காட்சி தருகின்ற காட்சி, அந்த காட்சியை அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் தரிசித்திருக்கிறார்கள். ஏன்னா அவர்களோட வாழ்க்கை அப்படி. அந்த வாழ்க்கையை தான் வாழும்படி ஒன்று கண்டு கொள்ள வேண்டும் நம்ம. இப்போ அப்பர் என்ன பண்ணார்? அந்த கோயிலில் படுத்துட்டு எனக்கு எப்படியாவது திருவடி தீட்சை கொடுப்பான்னு சொல்லிட்டு படுத்துட்டார். அப்போ தான் சுவாமி கனவுல சொல்கிறார், நல்லூருக்கு வா. அவ்வளோதான். இவர் எழுந்துக்கார் கனவு முடிச்சு. நல்லூர் எங்கே இருக்குதுன்னா சுந்தர பெருமாள் கோயில்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, பட்டீஸ்வரத்துலேருந்து போகலாம். அங்கே போனோம்னா திருநல்லூர் என்ற ஒரு தேவார பாடல் பட்ட ஸ்தலம் உள்ளது. அந்த தலத்தில் சுவாமியோட பெயர் கல்யாண சுந்தரர். கல்யாண சுந்தரர் என்ற ஒரு திருநாமம் இருந்தாலும் சுவாமிக்கு பஞ்சவர்ணேஸ்வரர் என்ற ஒரு பெயர் உண்டு. அந்த தலத்திற்கு அப்பர் செல்கிறார். அப்பருக்கு சென்று அந்த தலத்தில் சென்று திருமுறை பதிகம் பாடியவுடன் சுவாமியின் திருவடி தீட்சை அப்பருக்கு கிடைக்கிறது. அப்பொழுதுதான் அப்பர் தன்னுடைய ஒரு மனத்தில் உள்ள பாரத்தை இறக்கி வைக்கிறார், கவலை இறக்கி வைக்கிறார். ஓ, சுவாமி நம்மளை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு. இதில் என்னன்னா, அந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அப்பருக்கு சுவாமி திருவடி தீட்சை கொடுத்ததுனால சடாரி வைக்கும் பழக்கம் சிவன் கோயிலில் உண்டு, அந்த கோயிலில் உண்டு. ஏன்னா சடாரி என்பது பெருமாள் கோயிலில் தான் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து சிவன் கோயிலில் வைக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம்னா, திருவடி தீட்சை அப்பர் பெற்றதனால் நமக்கும் அந்த சடாரி உண்டு. அது மட்டுமல்ல, அந்த ஸ்தலத்தோட சுவாமி ஒரு நாளைக்கு ஐந்து முறை நிறம் மாறுவார்.
அதனால தான் பஞ்சவர்ணேஸ்வரர் பெயர் திருவாசகத்தில் வரும், நிறங்களோர் ஐந்துடையார் விண்ணோர்கள் ஏத்த. ஸோ சுவாமி வந்து ஐந்து வர்ணத்தில் மாறுற கோயில் ரெண்டு இடம் இருக்குது. ஒன்று திருச்சி உறையூரில் சுவாமி பேரே பஞ்சவர்ணேஸ்வரர். அதே போல் திருநல்லூரில் இருக்க கல்யாண சுந்தர சுவாமிக்கு மற்றொரு பெயர் பஞ்சவர்ணேஸ்வரர். நீங்கள் அந்த கோயிலே போட்டிருப்பாங்க அஞ்சு காலத்துக்கும் சுவாமி இந்த நேரத்தில் மாறுவாருன்னு. அதனால் சுவாமி அப்போ அந்த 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 அவருக்கு அந்த திருவடி தீட்சை பெற்ற உடனே தான் அப்பருக்கு வந்து அந்த திருப்தி வந்தது. ஸோ நாம் வந்து இறைவனோட தொண்டராயிட்டோம். சரி, நம்மளாம் அந்த மாதிரி பண்ணுற முடியுமா? சுந்தரர் இருந்தார். அவருக்கு பேர் தம்பிரான் தோழர். தம்பிரான் அப்படின்னா சிவபெருமானை குறிக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு ஒரு நுணுக்கமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். தமிழில் முதல் முதலாக அச்சிடப்பட்ட புத்தகத்தின் தலைப்பு தம்பிரான் வணக்கம். ஆனால் அந்த புத்தகத்தில் இருக்கிறது சிவபெருமானோட புகழ் அல்ல. நமது நாட்டிற்கு வந்த வெளிநாட்டுக்காரர்கள் அவர்களுடைய மதத்தில் உள்ள சுவாமியை பற்றி எழுதுறதுக்காக அந்த புத்தகத்தை அடித்தார்கள், அச்சடித்தார்கள். அவர்கள் தம்பிரான் வணக்கம் என்று அந்த புத்தகத்திற்கு பெயர் வைத்தார்கள். நம்ம சமயத்தில், சைவ சமயத்தில் தம்பிரான் என்பது சிவபெருமானை குறிக்கும். அவரோட தொண்டராக இருந்தவர் தான் கைலாசத்தில் சுந்தரர். அதனால தான் அவருக்கு தம்பிரான் தோழர் அப்படின்னு பேர். சுந்தரோட வாழ்க்கை வரலாறு சொல்லணும்னா நமக்கு இன்றைக்கி ஒரு நாள் போதாது, அது ஒரு பெரிய கதை. இருந்தாலும் ஒரு ஒரு செய்தியை சொல்கிறேன். சுந்தரருக்கு விருதாச்சலத்தில் போயின்னு இருக்கார், சுவாமி தரிசனம் பண்ணுறார். அப்போ அங்கேருந்து திருவாரூர்லேருந்து அவங்க மனைவி, முதல் மனைவி ஆள் விட்டு அனுப்புகிறாங்க. ஊரில் அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பறதுக்கு பணம் இல்லை, பொன் இல்லை, நீங்கள் உங்கள் நண்பர்கிட்ட வாங்கி, யார் நண்பர், யார்? சிவபெருமான் தான், நண்பர்கிட்ட வாங்கி கொஞ்சம் கொடுங்க. இவரும் போகிறாரு, பாடுறாரு. சிவபெருமான் கொடுத்துட்டாரு. எப்படி? தங்க கட்டி இருக்கிறது கொடுத்தது எங்கே? விருதாச்சலம். எடுத்து போவது எங்கே? திருவாரூர். அந்த காலத்தில் கல்வர் பயம் உண்டு வழியில், நமக்கே தெரியும் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு. சுந்தரர் யோசிச்சார், என்ன பண்ணலாம்? சரி, ஏற்கனவே ஒரு இந்த மாதிரி ஒரு வேலையை நம்ம அவர்கிட்ட கொடுத்துருக்கோம். யார்கிட்ட? சிவங்கிட்ட கொடுத்தாரு. என்னென்னா, திருக்கோவலைன்னு ஒரு ஸ்தலம் உண்டு. அந்த திருக்கோவலையில் சுந்தரர் வழிபடும் போது இதே போல் ஒரு ஒரு சம்பவம் நடந்தது. பக்கத்தில் ஒரு ஐந்து கிலோமீட்டரில் குண்டையூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, கிராமம். அந்த ஊரோட பண்ணையார், அவர் பேர் குண்டையூர் கிழார். அவர் தான் ஒவ்வொரு மாதமும் சுந்தரோட மனைவிக்கு, திருவாரூரில் இருக்க சுந்தர மனைவிக்கு அன்னம் பாலிப்பதற்காக நெல் குவிய நெல் குவிய மூட்டைகளை அனுப்பி வைப்பார். அந்த சமயம் பார்த்து மழை பொய்த்து போக நெல் விளையவில்லை, சரியாக விளையவில்லை. இவருக்கு நெல் பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டது. உடனே வந்து சுந்தரர் அங்கே திருக்கோவலையில் பாடும்போது வந்து சொல்கிறார், இந்த மாதிரி சமைக்கிறதற்கு, உணவு செய்வதற்கு, அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பதற்கு நெல்லை என்னால் அனுப்ப முடியவில்லை, நீங்கள் தான் ஏதாவது வழி செய்து விட வேண்டும். சுந்தர் யோசனை பண்ணுறாரு. ஒன்றும் கவலைப்படலை. நேராக சுவாமி கிட்ட போனார். சுவாமி எனக்கு வேணும் நெல், குண்டையூர் கிழார்கிட்ட கொடுக்க வேண்டியது உங்கள் பொறுப்புன்னிட்டார். அவரும் சளைக்கல சுவாமியும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ராத்திரியோட ராத்திரியாக குண்டோதரன் அனுப்பிச்சு என்ன பண்ணார்னா நெல் மூட்டையாக அங்கே இறக்கிட்டார். யார் வீட்டில்? குண்டையூர் கிழார் வீட்டில். அவர் பொழுது வடிச்சு பார்க்குறாரு, எங்கே பார்த்தாலும் நெல் குவியலாக இருக்குது. உடனே ஆச்சரியமாக இருக்குது. அவர் ஓடியாராரு, சுவாமி ஏகப்பட்ட நெல் வந்துடுச்சு, நான் எப்படி அங்கே உங்கள் ஊரில் சேர்க்கறதுன்னு. உடனே சுந்தரர் என்ன பண்ணுறாருன்னா சுவாமி கிட்ட சொல்கிறாரு, நீல நிலைந்தடியேன் நின்னை நித்தலும் கை தொழுவேன், வாழன கண்மடவாள், யார் மனைவி, அவள் வாடி வதங்காம, என் பொண்டாட்டி ரொம்ப கவலைப்பட்டுங்கிறா, கோளிலி எம்பெருமான் கொண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆளில்லை எம்பெருமான் அதை அட்டித்தர பணியானார். அதாவது நான் நெல்லு கேட்டேன் நீ கொடுத்துட்ட, ஆனால் இவ்வளோ கொடுத்துட்டியே, அவர் எப்படி எடுத்து போய் போடுறது, நீயே எடுத்து போய் கொடுன்றார். அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்க, சும்மா கொடுத்த மாட்டை பல்ல பிடிச்சி பார்க்கறதுன்னு. அந்த மாதிரி கொடுத்தவங்ககிட்டயே என்ன பண்ணார், நீ எடுத்து போய் கொடுன்னாரு. சுவாமி என்ன பண்ணாருன்னா குண்டோதரன் அமைச்சு இங்கே இருக்க குண்டையூரில் இருக்க நெல்லெல்லாம் கொண்டு போயிட்டு திருவாரூரில் சேர்த்தார். அதில் என்ன ஆச்சரியம்னா, இன்றும் திருவாரூரில் இந்த நெல் எடுத்து போய் சேர்க்கிற விழா நடக்கிறது. குண்டையூர்லேருந்து திருவாரூர் பரவையாறு வீட்டில் கொண்டு போயிட்டு சேர்க்கறதுக்காக ஒவ்வொரு வருடமும் திருவிழா நடக்கிறது. அது இவருக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி திரும்பவும் நம்ம சிவ நண்பரே பிடிப்போம்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், சுவாமி கிட்ட கேட்குறாரு, சுவாமி தங்கத்தை எடுத்து போகிறது ரொம்ப கஷ்டம், அதனால் நீங்கள் என்ன வழி சொல்லுங்கன்னாரு. உடனே சுவாமி என்ன பண்ணார், கவலைப்படாத, மணிமுத்தாறு நதி ஓடுது, நேராக அதில் போடு, திருவாரூரில் போய் எடுத்துக்கொண்டுட்டார். இவர் யோசனை பண்ணார், நம்பலாமா இவரை? சரி நண்பர் சொல்லிட்டார், ஏற்கனவே ஒரு தடவை உதவி பண்ணிட்டார், போட்டார். தங்கத்தை தூக்கி போய் ஆற்றுல போட்டார். போட்டுட்டு எல்லாம் ஸ்தலத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு நேராக திருவாரூர் போனார். கமலாலயத்துக்கு போய் நின்னார். உள்ளே போய் இறங்குனா கையை விட்றாரு, தங்க கட்டி வந்துடுச்சு. இதுதான் சொல்கிறது, ஆற்றுல போட்டு குடத்துல எடு குளத்துல எடுக்கிறதுன்றது இந்த பழமொழி தான். எடுத்துட்டார். ஆனால் சந்தேகம் வந்துடுச்சு, நம்ம அங்கே ஒரிஜினல் தங்கம் போட்டோமே, இவர் ஏன்னா சித்து வேலை காமிச்சு இதை மாற்றிட்டாரா, ஒரு சந்தேகம். அப்போ தான் அங்கே வந்து ஒருத்தர் வராரு, தொப்பையும் தொந்தியமாக வந்து பொற்கொள்ளர் வராரு. இவர் காமிக்கிறார், இது தங்க கட்டி ஒரு அசல் தங்கமா, இருபத்தாறு கேரட்டுக்குதா, இல்லை இருபத்தி நாலு இருக்கா, இல்லை பதினஞ்சா குறைச்சிட்டாரா பாருங்கன்னு சொல்லி கேட்குறாரு. பார்த்தா அவர் உரைச்சி பார்க்குறாரு, இது அசல் தங்கம், சுத்த தங்கம், நம்பலாம் அப்படின்னாரு. சொல்லிட்டு பார்த்தா அவர் மறைஞ்சிட்டார். யாருன்னா அவர் தான் விநாயகர். திருவாரூர் கமலாலயம் குளத்தில் போனீங்கன்னா இன்னமும் அந்த குளக்கரையோட முனையில் மாற்றுரைத்த விநாயகர்னு இருக்கார். மாற்றுன்னா தங்கத்தை வந்து உரசி பார்க்குறவங்க மாற்று உரைத்து பார்க்கணும்னு சொல்லுவோம். மாற்றுரைத்த விநாயகர் அப்படின்னு இருக்கார். இப்போ என்னாச்சுன்னா, இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது, சுவாமி நமக்கு கருணை பண்ணணும்னு நினச்சிட்டாருன்னா யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சுவாமி கிட்ட நம்ம நெருங்கி போகணும். எப்படி போகணும்? சைவ சமயத்தில் அதுக்கு தான் வழி இருக்குது. சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு ஒரு நாலு மார்க்கம் இருக்குது. அதாவது தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், சக மார்க்கம், சன்மார்க்கம். அநேகமாக நம்மளாம் சன்மார்க்கம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா இப்போ இருக்க வாழ்க்கை சூழ்நிலை அப்படி இருக்குது. நம்ம எல்லாருமே ஏதோ ஒன்று தேடின்னு ஓடின்னு இருக்கோம். எதுக்கு ஓடுறோன்னு தெரியல, எதை நோக்கி போயின்னு இருக்கோன்னு தெரியல. அதெல்லாம் அந்த விடுதலை வரணும்னா நம்ம சுவாமியை மா பார்க்கணும். என்ன பண்ணணும்? தாச மார்க்கம், கோயிலுக்கு போகணும், அங்கே சிறு சிறு உதவிகள் செய்யணும், சுவாமிக்கு பூ கட்டி கொடுக்கணும், உழவார பணி செய்யணும். இதெல்லாம் ஒரு வகையான மார்க்கம். சத்புத்திர மார்க்கம்னு இருக்குது. இறைவனை வீட்டிலேயே வழிபடுதல், பூஜை செய்கிறது, தினமும் சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுறது, அபிஷேகம் பண்ணுறது, இது அடுத்த நிலை. சரி, இது முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் உங்களுக்கு போதுமா? இல்லை, சன்மார்க்க நெறிக்கு நம்ம போகணும். சன்மார்க்க நெறி எப்படி? சாதாரணமாக சொல்லணும்னா தினமும் யோகாசனம் செய்யணும்னு சொல்லிடணும். அது இல்லை, தியானம். நீங்கள் உங்கள் உங்கள் உள் மனசில் வந்து அந்த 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 என்ன சொல்லணும், உள்ளொளி சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சுதந்திர போராட்ட காலத்தில் காந்தி, மகாத்மா காந்தியடிகள் தலைமை தாங்கினார். அவர் ஒவ்வொரு போராட்டம் நடக்கும்போதும் ஒரு விளக்கம் சொல்லுவார், எங்கள் உள்ளொளி சொன்னதுனால தான் நான் இந்த போராட்டத்தை பண்ணேன்னு. ஆனால் அதெல்லாம் தான் ஜெயிச்சுது. இன்றைக்கி நம்ம சுதந்திரம் வாங்கணும்னா அந்த உள்ளொளி, அந்த உள்ளொளியை நமக்குள்ளேயே வந்து கொண்டு வர முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்னா சுவாமியை நம்ம ஒருமுகப்படுத்தி நம்ம வந்து வழிபடணும். எங்கே இருக்கார்? திருமூலர் சொல்கிறார், மனமது செம்மையானால் மந்திரம் வேண்டாம். அதனால் நம்ம மந்திரம் சொல்லி தான் சுவாமியை வழிபடணும்னு இல்லை. நம்ம இந்த மாதிரியான சின்ன சின்ன பணிகளை செஞ்சு போயிட்டு இருக்கும்போது சுவாமி நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே அமர்ந்துருவார். உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம். நம்ம ஜீவனே சிவலிங்கம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன இருக்குது நமக்கு? இது இது வந்து என்னென்னா அந்த உலக மாயையிலேருந்து விடுபடிடும். இந்த மாயெல்லாம் விடுபடும் போது தான் ஞானம் என்கிற சன்மார்க்கம் என்கிற அந்த ஞானம் நமக்கு கைவரப்படும். நாம் இறைவனை நெருங்கி விடுவோம். அதாவது ஆசையை விளக்குறது தான் இதெல்லாம். நம்ம என்ன பண்ணுறோம்? இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் ஒரு பணக்காரர்ப்பா நிறைய சொத்து வச்சுருந்தார், கஷ்டப்பட்டு ஓடி ஓடி சம்பாரிச்சார், பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சார். அவர் ரெண்டு இட்லி தான் சாப்பிடுவார், சுகரு மாத்திரை ஒரு நாளைக்கு பத்து மாத்திரை. கடைசியில் என்னாச்சு? வந்த மாப்பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட்டு போயிட்டான். இவர் கஷ்டப்பட்டு சாமிச்சு என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியல. ஆனால் நாம் அப்படி இருக்கக்கூடாது. அதை போல் சம்பாதிக்கிறது முக்கியம் மட்டுமல்ல, அதை நல்ல காரியங்களுக்காக உபயோகப்படுத்த வேண்டும். நல்ல பணிகள், இறைவன் ஆன்மீக பணிகள், கல்வி பணிகளை செய்ய வேண்டும். அப்போதுதான் நம் நாம் இந்த வாழ்க்கை வாழ்ந்ததற்கான ஒரு அர்த்தம் இருக்கும். அதைத்தான் நம்ம இந்த Navarathri சமயத்தில் சிந்திக்க வேண்டும். ஏன்னா வாழும்படி ஒன்று கண்டு கொண்டோன்னா, நம்ம இந்த வாழ்க்கை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோன்னா சுவாமிகிட்ட நெருங்கிடுவோம். சுவாமிகிட்ட நெருங்கிட்டோன்னா நமக்கு எந்த கவலையும் இல்லை, அனைத்து துன்பங்களிலிருந்து விடுவதில்லை.
தர்மயாதின குருமுதல்வர் சிவபகாசாரத்தில் சொல்லுவார், சும்மா தனு வருமோ, சும்மா பிணி வருமோ, சும்மா வருமோ சுகதுக்கம், நம்மால் முன் செய்த வினைக்கீடாய். அங்கே ரொம்ப முக்கியமான வார்த்தை இது, முன் செய்த வினை. நம்ம இந்த இந்த பிறப்பு இருக்குத பிறப்பு சும்மா வராதான். அது மட்டும் இல்லை, அந்த பிறந்துட்டா கூட அதில் வர வினைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வராதான். ஏற்கனவே என்ன நம்ம முற்பேரில் செய்தோமோ அது சிவனருளால் அப்போ தான் இந்த பிறவி கிடைக்குது. நம்மால் முன் செய்த வினைக்கீடாய் சிவனருள் செய்விப்பது என்றால் எய்தவனை நாடியிரு. சிவனை போய் நீ நாடி இருந்துட்டினா உனக்கு எந்தவித சிக்கலும் வராது, எந்தவித துன்பமும் உன்னை அணுகாது. அதான் சொன்னார் திருஞானம சொல்றார், முன்னை நான் செய்த, அதாவது தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவின் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த. அதாவது முற்பிறவில நான் செஞ்ச புண்ணியந்தான் இன்னைக்கு சுவாமி வந்து எனக்கு காட்சி தந்தார். முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பெருமாபுரம் பிரம்மாபுரன்றது சீர்காழிக்கு ஒரு பெயர். அந்த சுவாமியை வந்து சொல்கிறார். அதனால் நாம் வந்து உடனே பண்ண முடியலன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சுவாமியை நோக்கி நகர்ந்தா சுவாமி நம்ம நோக்கி வருவார். அந்த வாழ்க்கை வாழும்படி இருக்கும் என்று கூறி இந்த Navarathri பெருவிழாவிலே இந்த அருமையான ஒரு தலைப்பை கொடுத்த நமது தர்மயாதீன குருமகா சன்னிதானத்தின் அருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி தெரிவித்து நமது மடத்தினுடைய பொறுப்பாளர் தர்மதாசன் ஐயா அவர்களுக்கும் இங்கே வந்திருந்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வான்மொழியில் வழாது பெய்க, மலைவளம் சிறுக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் ஓங்க, நான்மை நான்மறை அறங்கள் ஓங்க, நற்ற வேலி மல்க, மேன்மைகோள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறி நம பார்வதி பதையே அரகர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கோழை கண்ணி கூரன் காண்க, அவளும் காண்க, உடனே காண்க. திருச்சிற்றம்பலம் தில்லையெல்லாம் சிவசிதம்பரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.